Hi friends, welcome to our channel. Karthigai Deepam சீரியலில் இப்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் செம்ம ட்விஸ்டடாக போயிட்டுருக்கு. ஸோ என்ன நடந்துகிட்ருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு சாமுண்டீஸ்வரியை ரவுடிங்க கிட்ட சண்டை போட்டு எப்படியோ காப்பாற்றிடுறாருங்க. அண்ட் அவங்கள காப்பாற்ற உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நர்ஸையும் கூட்டிக்கிட்டு, மேம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்கிறாரு. இல்லை இல்லை இங்கே வேண்டாம், நான் மண்டபத்தில் போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா கார் ராஜா, இவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவங்க யாருன்றதையும் மண்டபத்துக்கு போனோடனே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்தி, சாமுண்டீஸ்வரி எல்லோரும் மண்டபத்துக்கு கிளம்பி வந்துட்டுருக்காங்க. அண்டு வர்ற வழியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரகலா ரெடி பண்ண ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்துட்டு கார்த்திக்கிட்ட வம்பு கழுத்துட்ருக்காங்க. கார்த்தி வந்துட்டு அந்த சண்டையெல்லாம் டிஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமாக வந்துட்டுருக்காரு. அண்ட் இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னா, மண்டபத்தில் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பதட்டமாக இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா இன்னும் சாமுண்டீஸ்வரியை காணோம், கார்த்தியையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கெல்லாம் பயங்கர பதட்டமாகுது. ஒரு பக்கம் மாயாவும் சந்திரகலாவும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்துகிட்ருக்காங்க. என்னென்னா அவங்க நினச்ச மாதிரி நல்லா சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துகிட்ருக்கு. அண்ட் ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர ஸ்பீடாக வந்துட்டுருக்காரு. ரேவதி வந்துட்டு எங்கள் அம்மாவை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலாட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஒன்று சந்திரகலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொய் சொல்லிடுறாங்க. அம்மா வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க, இங்கே தான் மண்டபத்தில் தான் இருக்காங்க, கோவிலுக்கு போயிட்டாங்க, வந்துருவாங்க, நம்ம வந்து முகூர்த்தத்துக்குள்ளே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஆகிறத பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஐயர் வந்து பார்த்திங்கன்னா தாலி எடுத்து கொடுத்து எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்க சொல்லிடுறாரு. பாட்டிக்கோ மனசே இல்லை, எப்படியாச்சும் இந்த தடுத்து நிறுத்தியே ஆகணுமே, கார்த்தி எப்போ போயிட்டான் இன்னும் வரலையே, என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியோட அண்ணன் வந்துட்டு அருண் வந்து ஃபோன் பண்ணுறாரு. அருண் ஃபோன் பண்ணோடனே கார்த்தி என்ன சொல்கிறாருன்னா, நான் அங்கே தான் வந்துட்டுருக்கேன், வெயிட் பண்ணுங்க, வந்துட்டுருக்கேன், எப்படியாச்சும் பாஸ் பண்ணி வைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னப்பா ராஜா நான் எல்லாமே கேட்டுகிட்டே இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாமல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமுண்டீஸ்வரியும் தெரியாத மாதிரி கேட்டுகிட்டே இருக்காங்க. மேடம் நான் எதாக இருந்தாலும் நான் மண்டபத்துலேருந்து சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம க ராஜாவும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துகிட்ருக்காங்க. அண்ட் இங்கே என்ன நடக்குதுன்னா, சா நம்ம ரேவதிக்கு அவங்க அம்மா இல்லாமல் தாலி கட்டிக்கிறதுல விருப்பமே இல்லை. ஸோ எனக்கு என் அம்மா வந்துடட்டும் அப்படின்ற மாதிரி ரேவதியுமே சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரகலா சொல்கிறாங்க, இல்லைம்மா நல்ல நேரத்தில் தாம்மா தாலி கட்டணும், அம்மா வரட்டும் நம்ம பேசிக்கலாம், இப்போ வந்துட்டு நான் சொல்கிறது கேளு அப்படின்ற மாதிரி அவங்களுமே சொல்கிறாங்க. இல்லை நான் அம்மா வந்தால் தான் கட்டிக்குப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மகேஷும் மாயாவும் என்ன நீ உனக்கு ஒரு டைம் சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு நம்ம சந்திரகலா என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க மாயா, அவ அவள்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியோட அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன நீங்கள் தேவையில்லாமல் அவளை சண்டைக்கு வரீங்க, எங்கள் அம்மா இருந்தால் தான் இந்த கல்யாணமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிடுறாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா க அப்படியே தாலி கட்டாமல் நிறுத்தி வச்சிடுறாங்க. சந்திரகலாவும் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணுறாங்க, ஆனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்கங்க நம்ம ரேவதி. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு மண்டபத்துக்குள்ளே ஓடி வந்துட்டுருக்காரு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் உள்ளே வந்துடுறாரு. அண்ட் கார்த்திக் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கல்யாணம் நடக்கவே கூடாது, நிறுத்துங்க, இவன் நல்லவன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் சொல்கிறாரு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கு.